அன்பு தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, இறுதி தலைமுறை இதுதானோ? ஆண்டுகள் ஐம்பது ஆன பின்பும் கூட, ஆண்டுகள் ஐம்பது ஆன பின்பும் கூட ஆள வந்த என்னவளோ என் விரலை பிடித்தபடி என்னுடனே வருகின்றாள் எழிலாக இணைந்தபடி. ஆண்டுகள் ஐம்பது ஆன பின்பும் கூட ஆள வந்த என்னவளோ என் விரலை பிடித்தபடி என்னுடனே வருகின்றாள் எழிலாக இணைந்தபடி. தனியாகச் செல்வதற்கு தயங்குகின்றாள் இன்னமுமே. தத்தி தத்தி வரும் குழந்தை கூட தனியாக போக எண்ணி, தத்தி வரும் குழந்தை கூட தனியாக போக எண்ணி கைபிடிக்க மறுத்துவிட்டு கடகடவென நடக்கிறது. அதுபோன்று இல்லாமல் அன்பு கொண்ட இல்லாளும், அதுபோன்று இல்லாமல் அன்பு கொண்ட இல்லாளும் தவறாமல் கைபிடித்து தளர்ந்தபடி வருகிறாளே. தலைமுறையின் தனிமகளை தலைநிமிர்ந்து பார்க்கின்றேன், தலைமுறையின் தனிமகளை தலைநிமிர்ந்து பார்க்கின்றேன். இதுபோன்று இருப்பவரில் இறுதி தலைமுறை பெண்ணிவளோ, இதுபோன்று இருப்பவரில் இறுதி தலைமுறை பெண்ணிவளோ. வருங்கால சந்ததிகள் வருவாரா இதுபோன்று? வாழ்க்கையிலே ஒன்றுபட்டு வாழ்நாளில் மகிழ்வாரா? ஆண்டுகள் ஐம்பது ஆன பின்பும் கூட ஆளவந்த என்னவளோ என் விரலை பிடித்தபடி என்னுடனே வருகின்றாள் எழிலாக இணைந்தபடி. தனியாகச் செல்வதற்கு தயங்குகின்றாள் இன்னமுமே. தத்தி வரும் குழந்தை கூட தனியாகப் போக எண்ணி கைபிடிக்க மறுத்துவிட்டு கடகடவென நடக்கிறது. அதுபோன்று இல்லாமல் அன்பு கொண்ட இல்லாளும் தவறாமல் கைபிடித்து தளர்ந்தபடி வருகிறாளே. தலைமுறையின் தனிமகளை தலைநிமிர்ந்து பார்க்கின்றேன். இதுபோன்று இருப்பவரில் இறுதி தலைமுறை பெண்ணிவளோ? வருங்கால சந்ததிகள் வருவாரா இதுபோன்று? வாழ்க்கையிலே ஒன்றுபட்டு வாழ்நாளில் மகிழ்வாரா? வருங்கால சந்ததியில் வருவாரா இதுபோன்று? வாழ்க்கையிலே ஒன்றுபட்டு வாழ்நாளில் மகிழ்வாரா? வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.